Subhanallah.
மஷா அல்லாஹ், இது ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறார். என்றால், துஆ விதியை மாற்றும் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. விதியை துஆ மாற்றும் என்று. அப்போ தாயின் வயிற்றில் இருக்கும் போதே நமக்குரியதெல்லாம் எழுதப்பட்டிருந்தால் எப்படி துஆ செய்தால் மாற்றம் ஏற்படும்? முதல் விஷயம் வந்து ஈமானோடு சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் நாம் முரண்பாடு இல்லாமல் அப்படியே ஈமான் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் ஈமான் கொண்டாங்க. இந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் யாருமே கேள்வி கேட்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த ஒரு சஹாபியும் யார் ரசூலுல்லாஹ் எப்படி விதி வந்து இந்த துஆ வந்து விதியை மாற்றும், நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க ஏற்கனவே விதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னு என்று கேள்வி கேட்கவில்லை. எனவே இப்படியான அகீதாவுடைய விஷயத்தில் கேள்வி கேட்காமல் அதை நம்பிக்கொண்டு போகக்கூடிய பக்குவமும் உறுதியும் நம்மிடம் வர வேண்டும். இது முக்கியமான விஷயம். இது மாதிரி நிறைய கேள்வி வந்து கொண்டே இருக்கும் நமக்கு. குர்ஆன் ஹதீஸை படிக்கும்போது இப்படி ஒரு கபருக்குள்ள வேதனை இருக்கிறது என்று நம்ம பேசும்போதும், கபருக்குள்ள நிம்மதியான சுகங்கள் இருக்கின்றன என்று பேசும்போதும், ஒரே கபருக்குள் ரெண்டு பேர் அடக்கப்படுகிறார்கள். சில நேரங்கள் அப்படி நடக்குதா இல்லையா? ஒருவர் பாவியா இருக்கிறார், இன்னும் ஒருவர் நல்லவராக இருக்கிறார். அது எப்படி ஒரே டைமில் ஒரு ஆளுக்கு சுவர்க்கத்தின் வாசல், இன்னும் ஒரு ஆளுக்கு நரகத்தின் வாசல் ஒரே கபருக்குள்ள எப்படி சாத்தியம் என்று கேட்டால் இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லவும் முடியாது, கேள்வி கேட்கவும் கூடாது. சில நேரங்களில் யாராவது மாற்று மதத்தவர்கள் இதை படிச்சுட்டு வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்டால், முதலில் எங்களுடைய அகீதா அமைப்பு எப்படி என்றால், சஹாபாக்கள் குர்ஆன் சுன்னாவை எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படித்தான் நாங்கள் புரிவோம், இதுதான் எங்களோட ஈமான் என்பதை சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்கறதுக்காக நான் ஒரு பதில் சொல்றேன் என்று இதை சொல்லலாம். அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க என்றால், இவர் இவருடைய விதியில இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அதே நேரத்தில் இவர் துஆ செய்வார், அந்த துஆவின் மூலம் இப்படி மாற்றப்படும் என்பதும் விதியில் எழுதப்பட்டிருக்கிறது. விளங்குதா நான் சொல்றது? அவருடைய விதியில் எழுதப்படும் போது இவர் துஆ செய்வார், அந்த துஆவின் மூலம் அவருடைய இந்த நிலை மாற்றப்பட்டு இப்படி நடக்கும் என்பதும் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டிருக்கும். இப்படித்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உலமாக்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். வல்லாஹு தஆலா அலம்.